சென்னையின் வடபகுதியில் தொன்மை வாய்ந்த திருவொற்றியூர் நகரில் ஸ்ரீ ThyagarajaSwamy உடனுறை வடிவுடையம்மன் திருக்கோவில் காலத்தால் அழியாத ஒரு ஆன்மீகப் பொக்கிஷமாக உயர்ந்து நிற்கிறது. இது வெறும் வழிபாட்டுத் தலம் மட்டுமல்ல, பல நூற்றாண்டுகளின் வரலாறு, கலை, கலாச்சாரம் மற்றும் ஆழமான ஆன்மீகத் தத்துவங்களை தன்கத்தே கொண்ட ஒரு வாழும் சான்றாகும். இந்த வீடியோவை தவிர்க்காமல் கடைசி வரை பார்த்து வடிவுடையம்மனருள் பெறுங்கள். மேலும் உங்கள் ஆதரவு எங்களுக்கு உற்சாகமளிக்கும். திருவொற்றியூர் ThyagarajaSwamy உடனுறை வடிவுடையம்மன் திருக்கோவில் இந்து மதத்தின் மிக முக்கியமான மற்றும் பழமையான ஆலயங்களில் ஒன்றாகும். இதன் பிரம்மாண்டமான ராஜகோபுரம் ஏழு நிலைகளைக் கொண்டு ஒவ்வொரு நிலையிலும் புராணக் கதைகளை விளக்கும் அழகிய சுதை சிற்பங்களுடன் திராவிடக் கட்டிடக்கலையின் சிறப்பம்சங்களை பிரதிபலிக்கிறது. இந்த ஆலயம் ஏழாம் நூற்றாண்டு பல்லவர் காலம் தொட்டே சிறப்புற்று விளங்கி, பின்னர் பதினோராம் நூற்றாண்டில் சோழ மன்னர்களால் விரிவாக புனரமைக்கப்பட்டு விரிவாக்கம் செய்யப்பட்டது. பாடல் பெற்ற தலம் என்ற நிலை அதன் பண்டைய ஆன்மீக முக்கியத்துவத்தை மேலும் உறுதிப்படுத்துகிறது. இது வெறும் வயதைக் குறிக்கும் ஒரு தகவல் மட்டுமல்ல, சமூகத்திலும் மதத்திலும் அதன் நீடித்த பங்கை உணர்த்துகிறது. இது தேவார மூவரால் திருஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் பாடல் பெற்ற இருநூற்று எழுபத்தைந்து சிவத்தலங்களில் ஒன்றாகும். குறிப்பாக தொண்டை நாட்டு சிவத்தலங்களில் பத்தொன்பதாவது தலமாக இது பெருமை பெறுகிறது. மேலும் சென்னையில் உள்ள மூன்று முக்கிய சக்தி அம்மன் கோவில்களில் இச்சா சக்தி, திருவுடை அம்மன், ஞான சக்தி, VadivudaiAmman, கிரியா சக்தி, கொடியிடை அம்மன் என போற்றப்படுகிறார்கள். ஆகிய மூன்று அம்மன் கோவில்களையும் ஒரே நாளில், குறிப்பாக பௌர்ணமி மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் தரிசிப்பது மிகவும் விசேஷமானது என்று நம்பப்படுகிறது. இதற்குப் பின்னால் ஒரு ஐதீகம் மற்றும் ஆன்மீக முக்கியத்துவம் உள்ளது. மனித வாழ்வின் மூன்று முக்கிய அம்சங்களான இச்சை, விருப்பம், ஞானம், அறிவு மற்றும் கிரியை, செயல் ஆகியவற்றை முறையே இந்த மூன்று சக்திகள் குறிக்கின்றன. ஒரு காரியம் கைகூட முதலில் ஒரு விருப்பம், இச்சை தோன்ற வேண்டும். அந்த விருப்பத்தை நிறைவேற்ற தேவையான அறிவு, ஞானம் வேண்டும். இறுதியாக அந்த அறிவின் துணையோடு சரியான செயலை, கிரியை மேற்கொள்ள வேண்டுமா என்பதை விவரிக்கிறது. இந்த மூன்று சக்திகளும் ஒருங்கே ஒருங்கிணைந்தால் மட்டுமே ஒரு காரியம் முழுமையாகவும் வெற்றிகரமாகவும் நடைபெறும். இந்த மூன்று அம்மன் கோவில்களையும் ஒரே நாளில் தரிசிப்பதன் மூலம் இந்த மூன்று சக்திகளையும் ஒருங்கிணைத்து நம் விருப்பங்கள் நிறைவேற, சரியான அறிவு கிடைக்க மற்றும் அவற்றை செயல்படுத்தும் ஆற்றல் பெருகும் என்பது ஐதீகம். இது ஒரு முழுமையான ஆன்மீகப் பயணமாக கருதப்படுகிறது. ஒரே நாளில் தரிசிப்பதற்கான வழிமுறைகள்: முதலில் இச்சா சக்தி, திருவுடையம்மன், மேலூர், அடுத்து ஞானசக்தி, VadivudaiAmman, திருவொற்றியூர், இறுதியாக கிரியாசக்தி, கொடியிடையம்மன், திருமுல்லைவாயல் என்ற வரிசையில் தரிசிப்பது சிறப்பு.
இந்த மூன்று சக்திகளையும் ஒரே நாளில் வழிபடுவது வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களிலும் தெளிவையும் வெற்றியும் நிறைவையும் தரும் என்பது பக்தர்களின் ஆழ்ந்த நம்பிக்கை. அடுத்தடுத்த தனித்தனியான வீடியோகளில் இத்தலங்களைப் பற்றி விரிவாக நாம் காணலாம். திருவொற்றியூர் என்ற பெயர் உருவான கதை இத்தலத்தின் தொன்மையான மற்றும் தெய்வீகத் தொடர்பை உணர்த்துகிறது. முன்னொரு காலத்தில் பூமியில் பெரும் பிரளயம் ஏற்பட்டபோது படைப்புக் கடவுளான பிரம்மதேவர் சிவபெருமானிடம் முறையிட்டு யாகம் செய்தார். சிவபெருமான் தனது சக்தியால் பெரும் வெப்பத்தை உண்டாக்கி அந்த வெப்பத்தால் பிரளய நீரை முழுமையாக ஒற்றி எடுத்தார், அதாவது உறிஞ்சி எடுத்தார். பிரளயத்தினை ஒற்றச் செய்தல், அதாவது விலகச் செய்தல் எனும் பொருளில் இத்தலம் திருவொற்றியூர் என்று அழைக்கப்படுகிறது. இத்தல இறைவன் ஆதிபுரீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். ஏனெனில் பிரளயத்திற்குப் பின் தோன்றிய முதல் சுயம்பு சிவலிங்கம் இவரே. இது இறைவனின் ஆதித்தன்மையையும் தானே தோன்றியவர் என்பதையும் குறிக்கிறது. மேலும் உபமன்யு முனிவரிடத்து சிவதீட்சை பெற்றுத் தம்மை வழிபட்ட வாசுகி என்னும் நாகத்தை சிவபெருமான் தம் திருமேனியில் ஐக்கியம் செய்து கொண்டமையால் படம்பக்கநாதர் என்ற திருநாமத்தையும் பெற்றார். அப்பாம்பின் வடிவச்சுவடு இறைவன் திருமேனியில் இன்றும் காணலாம் என்பது இத்தலத்தின் தனிச்சிறப்பு. இத்தலத்தின் மற்றொரு சிறப்பு, மன்னன் அனைத்து ஊர்களுக்கும் வரி விதித்து ஓலை அனுப்பியபோது இறைவனருளால் அந்த ஓலையில் இவ்வாணை ஒற்றியூர் நீங்கலாகக் கொள்க என்று தானாகவே எழுதப்பட்டிருந்தது. இதனால் அவ்வூருக்கு ஒற்றியூர், அதாவது வரி விலக்கு அளிக்கப்பட்ட ஊர் என்று பெயர் வந்தது. இச்செய்தி சைவ சமயத்தின் முக்கிய நூலான பெரிய புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. இது இத்தலத்தின் தெய்வீக முக்கியத்துவத்தை மேலும் உறுதிப்படுத்துகிறது. அரச வரியில் இருந்து இந்த தனித்துவமான விலக்கு கோயிலையும் அதன் நகரத்தையும் பூமிக்குரிய ஆட்சிக்கு அப்பாற்பட்ட ஒரு புனித நிலைக்கு உயர்த்துகிறது. இந்த தெய்வீக பாதுகாப்பு கோவிலின் செல்வம் மற்றும் விரிவாக்க திறனுக்கு பங்களித்திருக்கலாம். அதன் சிறப்பு நிலைக்கு ஒரு சட்டபூர்வமான புராணக்கதையை வழங்குகிறது. குறிப்பாக கார்த்திகை மாத பௌர்ணமி நாளில் ஆதிபுரீஸ்வரருக்கு புனுகு சாம்பிராணி தைலாபிஷேகம் விமரிசையாக நடைபெறும். அப்போது கவசங்கள் ஏதுமில்லாமல் சுயம்பு மூர்த்தியான ஆதிபுரீஸ்வரரை தரிசிக்கலாம். இது பக்தர்களுக்கு ஒரு அரிய தரிசன அனுபவமாகும். தைலாபிஷேகத்தின் போது புனுகு, ஜவ்வாது, சாம்பிராணி போன்ற நறுமண எண்ணெய்களால் இறைவனுக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. இந்த சிறப்பு தரிசனத்தின் போது பக்தர்களுக்கு புனுகு தைலத்தில் பொட்டு வைத்தும் பிரசாதமாக புனுகு தைலம் வழங்கப்படுகிறது. ஆண்டுக்கொரு முறை மட்டுமே கவசமின்றி தரிசிக்க முடியும் என்பதால் இந்த அதிசய நிகழ்வைக்கான தமிழகம் முழுவதுமிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திரண்டு வருகின்றனர். இந்த நடைமுறை பக்தர்களுக்கு ஒரு தனித்துவமான எதிர்பார்ப்பையும் பிரத்யேகத்தையும் உருவாக்குகிறது. கவசமற்ற தரிசனத்தை ஒரு ஆழமான ஆன்மீக அனுபவமாக மாற்றுகிறது. இத்தலத்தின் அம்பிகை VadivudaiAmman என்று அழைக்கப்படுகிறார். இவர் திரிபுரசுந்தரி என்றும் போற்றப்படுகிறார். வடிவுடையம்மன் ஞானசக்தியின் வடிவம் ஆவார்.
திரிபுரசுந்தரி, லலிதா, ஷோடசி, காமாட்சி, ராஜராஜேஸ்வரி போன்ற பல பெயர்களில் அழைக்கப்படும். திரிபுரா என்பது மூன்று நகரங்கள் அல்லது மூன்று உலகங்கள், சுந்தரி என்பது அழகான பெண். எனவே திரிபுரசுந்தரி என்பது மூன்று உலகங்களிலும் மிகவும் அழகான பெண் என்று பொருள்படும். இவர் படைப்பு, பாதுகாப்பு மற்றும் அழிவின் சக்திகளுடன் தொடர்புடையவர். அவள் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகியோருக்கு மேலாக ஆட்சி செய்யும் உச்ச உணர்வு என்று விவரிக்கப்படுகிறாள். லலிதா சகஸ்ரநாமம் லலிதா திரிபுரசுந்தரிக்கும் பந்தாசுரனுக்கும் இடையிலான ஒரு அண்டப்போரை விவரிக்கிறது. இது தீமையின் மீது நன்மையின் வெற்றியைக் குறிக்கிறது. அன்னை இளமையான தெய்வம், ஒரு பிரகாசமான புன்னகையுடன் ஆனந்தத்தையும் அனைத்து ஆசைகளையும் பூர்த்தி செய்வதையும் குறிக்கிறது. வித்யா மரபுடன் தொடர்புடையவர். பக்தர்கள் இறுதி விடுதலைக்கு மோட்சம் வழிவகுக்கும் சக்தி வாய்ந்த தாந்திரிக மரபு. இத்தலம் தியாகராஜர் வழிபாட்டுடன் நெருங்கிய தொடர்புடையது. சோமாஸ்கந்தர் தியாகராஜரின் ஒரு உருவ வடிவம். தியாகராஜர் இங்கு அமர்ந்த நிலையில் ஆனந்த நடனம் ஆடுகிறார். இவர் ஆனந்த தியாகேசர் என்று அழைக்கப்படுகிறார். எட்டாம் நூற்றாண்டு துறவி சுந்தரரால் தியாகராஜர் வழிபாட்டு முறை திருவாரூரிலிருந்து இத்தலத்திற்கு பரப்பப்பட்டது. தியாகராஜர் ஆனந்த நடனம் அமர்ந்த நிலையில் ஆடுவது ஒரு தனித்துவமான சிற்பக்கலை அம்சம். பொதுவாகக் காணப்படும் நடராஜர் போலல்லாமல் அமர்ந்த நடனம் தெய்வீக செயல்பாட்டின் ஒரு வேறுபட்ட அம்சத்தை குறிக்கிறது. இந்த தனித்துவமான தோரணை ஆனந்தத்தின் ஆழமான, மிகவும் ஆழமான நிலையை அல்லது சிவனின் அண்ட நடனத்தின் ஒரு வேறுபட்ட வெளிப்பாட்டை குறியீடாக்கலாம். இந்த குறிப்பிட்ட பிரதிநிதித்துவம் திருவொற்றியூரின் தியாகராஜரை மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்துகிறது. கோவில் வளாகத்தில் வட்டப்பாறை அம்மன் காளியின் வடிவம் தனி சன்னதியில் அருள்புரிகிறார். குணாலய கணபதி, ஆனந்தத்தின் உறைவிடம் மற்றும் ஆதிசங்கரர் சிலைகளும் கோவில் வளாகத்தில் உள்ளன. சுப்பிரமணியர், தட்சிணாமூர்த்தி, வடக்கு கோஷ்டத்தில் தெற்கு நோக்கி போன்ற தெய்வங்களும் இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன. கோவிலில் இருபத்தேழு நட்சத்திர லிங்கங்கள் உள்ளன. அவை இருபத்தேழு நட்சத்திரங்களை குறிக்கின்றன. பஞ்சபூத லிங்கங்களும் இக்கோவிலில் தரிசனத்திற்கு உள்ளன. அகசலிங்கம், திருவொற்றியீஸ்வரர், திருப்புத்தீஸ்வரர், குழந்தை ஈசர், கல்யாணசுந்தரர், ஜெகநாதர், அண்ணாமலையார், ராமநாதர், சூரியன், சந்திரன், நால்வர், ஜம்புகேஸ்வரர், நாகலிங்கர், மீனாட்சி, சுந்தரேஸ்வரர், சகசலிங்கம், அமிர்தகண்டேசர் போன்ற பல தெய்வங்களும் இக்கோவிலில் அருள் புரிகின்றனர். இத்தலத்தின் தலவிருட்சமாக அத்தி மரமும் மகிழ மரமும் விளங்குகின்றன. கோவில் வளாகத்தினுள் பிரம்ம தீர்த்தமும் கோவிலுக்கு வெளியே ஆதிசேஷ தீர்த்த குளமும் அமைந்துள்ளன. ஆதிசேஷ குளத்தில் ஆண்டுதோறும் தைப்பூசத்தையொட்டி மூன்று நாட்கள் தெப்ப உற்சவம் நடைபெறுவது வழக்கம். இத்தலம் திருஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகிய மூவராலும் பாடல் பெற்ற பெருமைக்குரிய தலமாகும்.
திருவொற்றியூர் கலிய நாயனாரின் அவதாரத் தலமாகவும் விளங்குகிறது. சுந்தரர் சங்கிலி நாச்சியாரை திருமணம் செய்த தலம் இது. பட்டினத்தார் பலமுறை இத்தலத்திற்கு வந்ததும் அவர் முக்தி அடைந்ததும் இங்குதான். ஆடித்திங்கள் உத்திராட நட்சத்திரத்தில் பட்டினத்தார் குருபூஜை இக்கோவிலில் நடைபெறுகிறது. ராமலிங்க சுவாமிகள், வள்ளலார் போன்ற புகழ்பெற்ற சித்தர்களும் இத்தல இறைவனை வழிபட்டுள்ளனர். கோவிலில் இருபத்தேழு நட்சத்திர லிங்கங்கள் இருப்பது, இருபத்தேழு நட்சத்திரங்கள் இங்கு சிவபெருமானை வழிபட்டதாக நம்பப்படுவது, குறிப்பாக ஜோதிட அல்லது அடிப்படை வழிபாட்டிற்கு மிகவும் சக்தி வாய்ந்ததாக ஆக்குகிறது. திருவொற்றியூர் வடிவுடையம்மன் திருக்கோவில் ஆண்டு முழுவதும் பல்வேறு திருவிழாக்களையும் சிறப்பு வழிபாடுகளையும் கொண்டாடுகிறது. இவை பக்தர்களை பெருமளவில் ஈர்க்கின்றன. மாசி மாதத்தில் கொண்டாடப்படும் பிரம்ம உற்சவம் இக்கோவிலின் மிக முக்கியமான மற்றும் பத்து நாட்கள் நடைபெறும் ஒரு பெரிய விழாவாகும். கொடியேற்றத்துடன் தொடங்கி தினந்தோறும் சிறப்பு பூஜைகள், ஆராதனைகள் நடைபெற்று சுவாமி பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். விழாவின் முக்கிய நிகழ்வாக தேரோட்டம் நடைபெறும். திருவொற்றியூர் வடிவுடையம்மன் திருக்கோவில் பக்தர்களுக்கு பல்வேறு ஆன்மீக பலன்களை வழங்குவதாக நம்பப்படுகிறது. இத்தலத்தில் இறந்தால் பிரம்மனுக்கும் எட்டாத சிவபதம் கிடைக்கும் என்று தலபுராணம் விவரிக்கிறது. அன்னதானம் செய்தால் இந்திரபதம் கிட்டும் என்றும் தலபுராணம் கூறுகிறது. இவ்வூரில் உள்ள கற்கள் அனைத்தும் சிவலிங்கங்கள் என்றும் சிதறிக் கிடக்கும் மண் திருநீறு என்றும் சொல்லப்படுகிறது. இது இத்தலத்தின் புனிதத்தன்மையை மேலும் உயர்த்துகிறது. பிரம்மதீர்த்த குளத்து தண்ணீரை தலையில் தெளித்தாலே பாவங்கள் நீங்கிவிடும். பாவ மன்னிப்பு கேட்காமலேயே பாவங்களை தீர்க்கும் தலம் இது. திருவொற்றியூரை ஒரு மோட்ச ஸ்தலமாகவும் ஒரு பாவ விமோசன ஸ்தலமாகவும் நிலைநிறுத்துகின்றன. Adhipureeswarar, வடிவாம்பிகை, ஆடும் தியாகப் பெருமான் ஆகிய கடவுளர்களை வழிபடும் அடியார்களுக்கு நல்வாழ்வு கிட்டும். பௌர்ணமி நாட்களில் இங்கு வழிபாடு செய்தால் யோக ரீதியான பலன்கள் கிடைக்கும் என்பது ஐதீகம். திருவொற்றியூர் வடிவுடையம்மன் திருக்கோவில் அதன் ஆயிரக்கணக்கான ஆண்டுகால தொன்மை, தனித்துவமான தலவரலாறு, அரிய தெய்வத் திருமேனிகள், செழுமையான திராவிடக் கட்டிடக்கலை மற்றும் எண்ணற்ற கல்வெட்டுகள் மூலம் காலத்தால் அழியாத பெருமை கொண்ட ஒரு ஆன்மீகப் பொக்கிஷமாகும். இது ஒரு வழிபாட்டுத் தலம் மட்டுமல்லாது பண்டைய காலத்தில் கல்வி, கலை, சமூக வாழ்வின் மையமாகவும் விளங்கியுள்ளது. தேவார நாயன்மார்கள், சித்தர்கள், பட்டினத்தார், ராமலிங்க சுவாமிகள், அரசர்கள் மற்றும் சாமானிய பக்தர்கள் என பலதரப்பட்ட மக்களின் ஆன்மீகப் பயணத்தில் முக்கிய பங்கு வகித்த தலம் இது. இன்றும் லட்சக்கணக்கான பக்தர்களை ஈர்க்கும் ஒரு சக்தி வாய்ந்த ஆன்மீக மையம்.
திருவொற்றியூர் வடிவுடையம்மன் திருக்கோயில் ஆன்மீக அமைதியையும் வரலாற்று அறிவையும் கலை ரசனையையும் ஒருங்கே தரக்கூடிய ஒரு அற்புதமான தலம். ஒவ்வொரு பக்தரும் வாழ்நாளில் ஒருமுறையாவது தரிசிக்க வேண்டிய ஒரு புனித தலம். இந்த அறிவூட்டும் பயணத்தில் எங்களுடன் இணைந்ததற்கு நன்றி. உங்கள் சொந்த விருப்பங்கள் நிறைவேறட்டும். தெய்வீக இருப்பில் அமைதியையும் உத்வேகத்தையும் நீங்கள் காணலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவுசெய்து லைக் செய்யவும். உங்கள் கருத்துக்களையும் உங்களுக்கு இந்த கோவில் பற்றி தெரிந்த தகவல்களையும் நீங்கள் பார்க்க விரும்பும் பிற கோவில்கள் பற்றிய தகவல்களையும் கருத்துப் பெட்டியில் தெரிவிக்கவும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த காணொளியை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிர்ந்து கொள்ள மறக்காதீர்கள். மீண்டும் அடுத்த ஆன்மீக பயணத்தில் சந்திப்போம். உங்கள் ஆன்மீக பயணங்கள் சிறக்கட்டும். நன்றி, வணக்கம். ஓம் சக்தி பராசக்தி. நமசிவாய சிவாய நம.